Mayiladuthurai மாவட்டத்தில் நியாய விலை கடைகளில் பருப்பு வகைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் சிரமம் அடைந்துள்ளனர். மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி, சீர்காழி ஆகிய 4 தாலுகாக்களிலும் 432 நியாய விலை கடைகள் உள்ளன. இதில் பல்வேறு நியாய விலை கடைகளில் பருப்பு இல்லை என்றும் அடுத்த வாரம் வந்துவிடும் என்றும் கடை ஊழியர்கள் கூறி வருகின்றனர். தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் உள்ளதால் டெண்டர் விடுவதில் தாமதம் ஏற்பட்டிருப்பதாக விளக்கம் தரப்படுகிறது. ஆனால் இதனை முன்னேற்பாடுடன் செயல்படுத்த அரசு தவறிவிட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தமிழக அரசு ரேஷன் கடையில் துவரம் பருப்பும் ஆயிலும் கொடுக்கறதில்ல. நம்ம போய் தொடர்ந்து கேட்டோம்னா நாளைக்கு வா, நாளன்னைக்கு வான்னு இப்படியே சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க. இது சம்மந்தமாக அந்த துறை சார்ந்த அதிகாரி சந்திச்சோம்னா 6 மாதம் டெண்டர் விடுவோம், இப்போ தேர்தல் வந்துச்சு, நாங்கள் டெண்டர் விடலை, அதனால் கொடுத்துருவோம், சீக்கிரமாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசு தேர்தல் வருதுன்னு முன்கூட்டியே தெரியும். தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கணும், போர்க்கால அடிப்படையில் முன்னாடியே டெண்டர் விட்டுருக்கணும். ஆனால் அதை விடாமல் இன்னைக்கு பொதுமக்களை, கூலி வேலைக்கு போகிறவங்கள, இந்த ரேஷன் கடை நம்பி வாழ்கிறவங்கள தமிழக அரசு தவிக்க வைக்கிது. இதனால் வேலையை விட்டுட்டு டெய்லியும் ரேஷன் கடைக்கு அலைஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு தேதி 23 ஆகுது, 5ஆம் தேதியிலேருந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நாளைக்கு வா, இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இன்னைக்கு வான்னு சொல்லிட்டு ரேஷன் கடை ஊழியர்களும் தரமான ஒரு பதிலை சொல்கிறது இல்லை.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.